வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இறால் 65 போட போகிறோம். இறால் அரை கிலோ எடுத்துருக்கோம். 65 மசாலா கலந்துக்கலாம். மஞ்சள் தூள் சிறிதளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, எலுமிச்சை சாறு சிறிதளவு, கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கடல மாவு ஒரு ஸ்பூன், உப்பு, மிளகாய்த்தூள் முக்கால் ஸ்பூன் இருக்குங்க. இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பொரிக்க தேவையான அளவு இறால் 65 எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். இறால் 65 ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் செய்கிறேன், ஆனால் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.